மேலும் வன்முறையை ஒருபோதும் நாடேன் என்றும் சமயம், மொழி, வட்டாரம் முதலிய காரணமாக எழும் பிரச்சனைகளுக்கும் பூசல்களுக்கும் அமைதி வழியிலும் அரசியலும் வழியிலும் நின்று தீர்வு காண்பேன் என்று மேலும் உறுதியளிக்கின்றேன். குரூப் சாண்டிஸ் திருக்குறள்.
இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். குற்றம் கண்ட இடத்து இடித்து திருத்தும் பெரியாரின் பாதுகாப்பை தேடிக்கொள்ளாத அரசன் தன்னை கெடுக்கும் பகைவர் இல்லரெனினும் தானே கெட்டறிவான். இதனை வள்ளுவர் இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும்.
சிந்தனை.
இளமையில் வியர்வை சிந்தாதவன் முதுமையில் கண்ணீர் சிந்துவான். உழைப்பு ஒருபோதும் ஏமாற்றாது, அதை நீ ஏமாற்றும் வரை.
அனைவருக்கும் காலை வணக்கம். தற்பொழுது நமது நிலைய துணை இயக்குனர் முதல்வர் அவர்கள் புத்தாண்டு முன்னிட்டு உங்களிடம் ஒரு சில அறிவுரைகளை வழங்குமாறு அன்புடன் கேட்டு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தாண்டு மிக சிறப்பாக உங்களுக்கு அமைந்ததற்காகவே சில வாழ்த்துக்கள், சில அறிவுரைகளும் சில வாழ்த்துக்களும் கூறவே வந்திருக்கிறோம். நிறைய அவங்க ஸ்டாஃப்ஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து நிறைய அறிவுரைகள் சொல்லுவாங்க, இன்றைக்கி சொல்லுவாங்க. ஸோ அதனால் இப்போ டைம் கருதி நானே முதல்ல எடுத்துக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். இந்த புத்தாண்டில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களை அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை ஃபஸ்ட்டு தெரிவிச்சுக்கிறேன். இந்த புத்தாண்டில் வந்து நிறைய மாற்றங்கள் நிச்சயமாக நிகழவிருக்கிறது. அது வந்து பின்னாடி உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து என்னென்னா, நம்ம எடுத்துக்கக்கூடிய உங்கள் பார்ட் ஆஃப் இது வந்து எடுத்துக்கக்கூடிய ஒரே ஒரு பாயிண்ட் தான். ஸோ நம்மளுடைய எக்ஸாம் எல்லாம் எழுதுனதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் இந்த all India trade test result வந்ததுக்கப்புறம் ஸ்கில் காம்படிஷன் அப்படின்னு ஒரு காம்படிஷன் இருக்குது தெரியுமா? உங்கள் சார்லாம் எல்லாரும் சொல்லியிருப்பாங்க உங்கள்கிட்ட. அந்த ஆல் இண்டியா ஸ்கில் காம்படிஷன் என்பது என்னவென்றால், அதாவது ஒவ்வொரு ஐடிஐலையும் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ட்ரேடில் ஃபஸ்ட்டு மாணவனை தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்கு சில எலிஜிபிலிட்டிஸ் மார்க் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, ஒவ்வொரு ஐடிஐலையும் ஒவ்வொரு ட்ரேடுக்கும் ஒரு பையன் ஃபஸ்ட்டு பையனாக இருப்பான். அடுத்தது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டேட் லெவலில் இருக்கக்கூடிய அனைத்து ஐடிஐக்கும் அந்த ஃபஸ்ட்டு பசங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு எக்ஸாம் எழுதுவாங்க. அதுக்கு பேர் ஸ்டேட் ஸ்கில் காம்படிஷன்.
அந்த ஸ்டேட் ஸ்கில் காம்படிஷனில் ஃபஸ்ட்டு வர பையன் தமிழ்நாட்டுக்கு ஸ்கில் காம்படிஷனில் ஃபஸ்ட்டு பையன். அதே போல் மற்ற ஸ்டேட்டு கர்நாடகா, கேரளா, தென் ஆந்திரா, அது மாதிரி நம்ம இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்டுக்கும் அதே போல் என்ன நடக்கும்னா ஆல் இது மாதிரி ஸ்டேட் லெவலில் ஸ்கில் காம்படிஷன் நடக்கும். அப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருந்தும் ஒவ்வொரு பையன் வந்து என்ன பண்ணுவான், செலக்ட் ஆவாங்க. ஸோ இந்த எல்லா பசங்களுக்கும் சேர்த்து ஒரு இடத்துல என்ன பண்ணுவாங்க, ஆல் இண்டியா ஸ்கில் காம்படிஷன் நடத்துவாங்க. இந்த ஆல் இண்டியா ஸ்கில் காம்படிஷனில் ஜெயிச்சவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னா நேரடியான வேலை வாய்ப்பு. நேராக கம்பெனிக்காரங்க அந்த ஆல் இண்டியா ஸ்கில் காம்படிஷனில் ஜெயிக்கிற பையனை நேராக என்ன பண்ணிடுவாங்கன்னா கம்பெனிக்கு வேலைக்கு எடுத்துக்குவாங்க. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த ஐடிஐ பொறுத்தவரையும் நிறைய இது வரைக்கும் வந்திருக்கிறாங்க. நம்ம ஐடிஐ பொறுத்த வரைக்கும் ஸ்கில் காம்படிஷனில் நிறைய முறை ஜெயிச்சிருக்குது. அதை மீண்டும் இந்த சமயத்தில் நம்ம ஒரு சூளுரையாக ஏற்று இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆல் இண்டியா ஸ்கில் காம்படிஷனில் குறைஞ்சபட்சம் ஒரு நாலஞ்சு ட்ரேட் ஆகுது. ஏன்னா ரொம்ப அசிங்கம் அதிகமாக ஆசைப்பட வேண்டியதில்லை. ஒரு நாலஞ்சு ட்ரேட் ஆகுது ஆல் இண்டியா லெவலில் ஃபஸ்ட்டு வர்றதுக்கு இந்த சமயத்தில் நீங்கள் எல்லாரும் சூளுரை எடுத்து ஒரு நல்ல பயிற்று நிலையை கொண்ட இந்த நிலையத்துக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, என்னாடி முடிந்த வரைக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் ஒரு சாக்லேட் கொடுக்குறேன். என்னுடைய புத்தாண்டு வாழ்த்தாக இருக்குது. Thank you.